بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على أفضلهم وحكيم النبيين محمد الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அந்த ஜுலேஹால் அப்படிங்கிற பெண் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, வல இன்லம் எஃப் அலுமா ஆமுருஹு, அதாவது நான் சொல்வதை யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கேட்டு நடக்காவிட்டால், அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்னோட ஜினாவில் ஈடுபடாவிட்டால், லயுஸ்ஜனன்ன வல யகூனன்ன மினஸ் சாயிரீன், நிச்சயமாக யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சிறையில் அடைக்கப்பட்டு இழிவுக்கு உள்ளாக்கப்படுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே இந்த ஜுலேஹால் அந்த பெண்ணுடைய கோரிக்கை யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களோட ஜினாவில் ஈடுபடணும், அப்படி இல்லாட்டி அவங்கள சிறையில் தூக்கி போட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி த்ரெட்னிங் பண்ணாங்க. அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹு தாலாட்ட துவா கேட்குறாங்க. கால ரப்பி சிஜ்னு ஹப்பு இலைய மிம்மா எது ஊனனி இலை, என்னுடைய ரப்பே, அதாவது என்னுடைய இறைவனே, இந்த பெண்கள் எந்த செயலுக்காக என்னை அழைக்கிறாங்களோ அந்த செயலை செய்கிறத விட சிறையே எனக்கு மேலானது அப்படின்னு சொல்கிறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த பெண் சொன்னபடி கேட்டிருந்தேன்னா அவங்களுக்கு உயர்ந்த பதவி கிடைச்சிருக்கும், ஏன் முன்பு இருந்ததை விட மதிப்பும் மரியாதையும் இன்னும் கூடியிருக்கும். இப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த பாவத்தை செய்யாததுனால அவங்களுக்கு சிறைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. எந்த நிலை வந்தாலும் சரி, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹு தாலாவுக்கு பயப்பட்டவர்களாக, அல்லாஹு தாலாவுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்ற ஏக்கம் கொண்டவர்களாக இருந்தார்கள். வ இல்லா தஸ்ரிஃப் அன்னி கைத ஹுன்ன வஸ்பு இலை ஹின்ன வ அகுன் மினல் ஜாஹிலீன். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹு தாலாட்ட சொல்கிறாங்க, யா அல்லாஹ், நீ மட்டும் இந்த சூழ்ச்சியிலிருந்து என்னை காப்பாற்றாவிட்டால் அவர்களுடைய வலையில் நான் சிக்கியிருப்பேன். அது மட்டும் அல்லாமல் வ அக்குன் மினல் ஜாஹிலின், அதாவது நான் அறியாதவர்களில் ஒருவராக ஆயிருப்பேன் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்தஜாப லஹு ரப்புஹு ஃபசரஃப அன்ஹு கைதஹுன்ன, அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் துவா செஞ்சாங்கல்ல, யா அல்லாஹ், இவங்க எந்த விஷயத்துக்காக என்னை அழைக்கிறாங்களோ அதை விட எனக்கு சிறையே மேலானது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அந்த துவாவை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டான். பெண்களுடைய சூழ்ச்சியிலிருந்து அல்லாஹு தாலா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றினான். இன்னஹு ஹுவ சமீயுன் அலீம், அதாவது அல்லாஹு தாலா எல்லாவற்றையும் கேட்கக்கூடியவனாகவும் அறிந்து கொள்ளக்கூடியவனாகவும் இருக்கிறான். எனவே அந்த பெண் ஜுலேஹால் அப்படிங்கிற பெண்ணு விபச்சாரத்துக்கு அழைத்தாங்க. அதற்கு முடியாதுன்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னதுனால அந்த பெண் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள சிறைக்கு அனுப்பிட்டாங்க. இப்போது உங்களுக்கு ஒரு கேள்வி எழும்பும். அதாவது அந்த ஜுலேஹாலுடைய கணவரான அந்த அசீஸ் இருக்கிறாங்களே, அந்த இசுஃபீர் இப்னு ரௌஹீத் அவங்க வந்து ஒரு அசீஸ், கண்ணியமானவர்னு அல்லாஹு தாலாவே சொல்கிறான். இப்போது அந்த அசீஸுக்கு ஏற்கனவே தெரியும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எந்தவித தப்புமே பண்ணலை அப்படின்னு. அப்படி இருக்கும்போது ஒரு அமைச்சருடைய கட்டளையை மீறி எப்படி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சிறைக்கு செல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழும்பும். இதில் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். அந்த அசீஸுடைய மனைவி தான் அந்த அமலேக்கிய ஆட்சியில் முக்கியமான பொறுப்பில் இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த ஜுலேஹால் அப்படிங்கிற பெண் அந்த நாட்டுடைய அரசனுடைய தங்கை. எனவே ஜுலேஹால் அசீஸுடைய மனைவியாக இருந்தாலும் அந்த கணவரே மனைவிக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய சூழ்நிலை தான் ஏற்படுது. அதனால தான் அந்த அசீஸால தன்னுடைய மனைவியை மீறி எந்தவித நடவடிக்கையும் எடுக்க முடியவில்லை. ஏன் இது எல்லாவற்றைக்கும் மேலாக தன்னுடைய மனைவி ஜுலேஹால் தன்னை விட்டுவிட்டு ஒரு இளைஞரோடு விபச்சாரம் செய்ய முயற்சி செஞ்சாங்களே, அப்போ கூட அசீஸால எந்தவித நடவடிக்கையும் எடுக்க முடியவில்லை. அவர்களை பொறுத்தவரையில ஒரு பொம்மையை போன்றுதான். அதாவது அந்த பொருளாதார அமைச்சர் அப்படிங்கிற பதவியை சரியான முறையில் செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் குடும்பவியல் ரீதியாக தன்னுடைய மனைவிக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய மனிதராக தான் இருக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட எக்ஸாம்பிளாக சொல்றதா இருந்தா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் அபு சுஃபியான் ஹிந்தாட்டை எப்படி நடந்து கொண்டாங்களோ அதே போன்றுதான். இப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சுலேஹாலுடைய கட்டளையை மீறி அல்லாஹு தாலாவிற்கு கட்டுப்பட்டதால் சிறைக்கு செல்லக்கூடிய நிலைமை ஏற்படுது.
ثم بدا لهم من بعد ما رأوا الآيات ليسجننه حتى حين.
அதாவது தெளிவான சான்றை பெற்ற பிறகும், அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எந்த தப்புமே பண்ணலை, அந்த பெண் தான் தவறு இழைத்தவள் அப்படின்னு தெரிந்த பிறகும் ஒரு காலம் வரைக்கும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள சிறையில் அடைக்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு எண்ணம் தோன்றியதுன்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். ஒரு சில உலமாக்கள் சொல்கிறாங்க, அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சிறைக்கு போனதுக்கான முக்கியமான காரணம் அந்த பெண் தான் தவறு இழைத்தவள் அப்படிங்கிறது ஊர் ஃபுல்லாக தெரிஞ்சிருச்சு. இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள சிறைக்கு அனுப்பிவிட்டால் அந்த பெண் தவறிழைத்தவள் ஆகிவிட மாட்டாள் என்று ஊருக்கு ஃபுல்லாக தெரியும் அல்லவா, அதற்காக கூட யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சிறைக்கு அனுப்பப்பட்டிருக்கலாம் என்றும் கருத்துக்கள் உள்ளது. அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தான் தவறு பண்ணியிருக்கிறாங்க, ஜுலேஹால் எந்தவித தவறுமே பண்ணல அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மீது ஒரு போலிய அவதூறு சொல்லி சிறைக்கு தள்ளப்பட்டிருக்கலாம் என்றும் கருத்துக்கள் உள்ளது. அதே போன்று யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எத்தனை வருடங்களாக சிறையில் இருந்தாங்க அப்படிங்கிறதுல நிறைய கருத்துக்கள் உள்ளது. அதில் ஒரு கருத்து 7 வருடங்கள் என்றும், இன்னொரு கருத்து 9 வருடங்கள் என்றும், இன்னொரு கருத்து கிட்டத்தட்ட 11 வருடங்கள் என்றும் கருத்துக்கள் உள்ளது. அதே போன்று யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எந்தவித தவறுமே செய்யாம சிறையில் அடைக்கப்படுறாங்க அப்படிங்கிற செய்தி அந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்த அந்த அரசருக்கு தெரியாது. அந்த அரசர் ரையான் பின் வலீத் அவங்களுடைய தங்கையான ஜுலேஹால் மூலமாக தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சிறைக்கு போனாங்க. இப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சிறையில் இருக்கிறாங்க.
அந்த சிறையில் இருக்கக்கூடிய மற்ற சிறைவாசிகள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள கவனிக்கிறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சிறையில் இருக்கும்போது ரொம்ப ஒழுக்கமாக ரொம்ப கண்ணியமாக நடந்துக்கிடுவாங்க. இப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த ஒழுக்க மாண்பை புரிந்து கொண்ட இரண்டு மனிதர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள வந்து சந்திக்கிறாங்க. அந்த ரெண்டு பேருமே யாருன்னு சொன்னா அரசவையில வேலை பார்க்கக்கூடியவங்க. அதில் ஒரு மனிதர் என்ன பொறுப்புல இருந்தாங்கன்னா மன்னருக்கு திராட்சை ரசம் பிழிந்து கொடுக்கக்கூடிய அந்த பொறுப்புல இருந்தாங்க. அதாவது திராட்சை ரசம் அப்படின்னு சொன்னா மது. அந்த மனிதருடைய பேர் என்னன்னு சொன்னா இஸ்முஹு பினு, அதாவது அவங்களுடைய பேர் பினு என்று வரலாற்று குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்ப இன்னொரு மனிதர் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள வந்து சந்திக்கிறாங்க. அவங்க யாருன்னு சொன்னா அந்த அரசவையில சமையல் வேலை பார்க்கக்கூடியவங்க. இந்த சமையல்காரருடைய பேர் என்னன்னு சொன்னா இஸ்முஹு மஜ்லஸ், அதாவது இந்த சமையல் வேலை பார்க்கக்கூடிய அந்த அரசவையில சமையல் வேலை பார்க்கக்கூடிய அவருடைய பேர் வந்து மஜ்லஸ். இந்த இரண்டு பேரும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எப்போது சிறையில் அடைக்கப்பட்டாங்களோ அதே டயத்தில் அவங்களும் சிறையில் இருக்கிறாங்க. இப்போது இந்த இரண்டு அரசாங்க வேலையை பார்க்கக்கூடிய இரண்டு பேரும் எதற்காக சிறையில் அடைக்கப்பட்டாங்கன்னு சொன்னா, பொதுவாகவே அரச குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே உணவு விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பாங்க. ஏன்னு சொன்னா அந்த சாப்பாடுல விஷம் கலந்துருக்கும். அப்படி ஒருவேளை விஷம் கலக்கப்பட்ட சாப்பாடை சாப்பிட்டுட்டான்னு சொன்னா தான் மரணிச்சிருவோன்னு சொல்லிட்டு பொதுவாகவே இதற்கு சொல்யூஷனா மன்னர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, இதற்கு சொல்யூஷனா ஒரு செல்ல பிராணிகள், நாய், பூனை அது போன்று ஏதாவது ஒரு பிராணிக்கு அந்த சாப்பாடை கொடுத்து டெஸ்ட் பண்ணிட்டு தான் தான் சாப்பிடுவாங்க. சில அரசர்கள் டெஸ்ட்டுக்கு வந்து பிராணிகளை யூஸ் பண்ணுவாங்க. சில அரசர்கள் ஒரு மனிதர்களே அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, அதாவது வேலை பார்க்கக்கூடிய அடிமைகள். இப்போ அந்த பிராணிகளோ இல்லை அடிமைகளோ அதை சாப்பிட்டுட்டு ரொம்ப நேரம் கழிச்சு தான் அந்த அரசர்கள் அந்த உணவை சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இது அந்த காலத்துல ரொட்டீனா அரசர்களுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயம். இப்போது அந்த எகிப்து நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்த அந்த ரையானுடைய உணவுல யாரோ விஷத்தை கலந்துட்டாங்க. இப்போது விஷத்தை கலந்தது யாரு அப்படிங்கிறதுல விசாரிச்சதுல இந்த ரெண்டு பேரும் சந்தேகத்தின் பேர்ல ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் விஷத்தை கலந்துருந்தாங்க. ஆனா ரெண்டு பேரையுமே சந்தேகத்தின் பேர்ல ஜெயில தூக்கி போட்டுட்டாங்க. இப்போது சிறையில ரெண்டு பேருமே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய செயல்பாடுகளை கவனிக்கிறாங்க. அவர்களுடைய பேச்சுகள், செயல்கள் எதுவுமே ஒரு குற்றவாளியை போன்றே இல்லை. ஒரு தூய்மையான மனிதர் எவ்வாறு நடந்து கொள்வார்களோ அதே போன்று நடந்து கொண்டாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இப்ப ரெண்டு பேருமே நினைக்கிறாங்க, இவ்வளவு நல்ல மனிதரா இருக்கிறாங்களே, இப்படி ஒரு நல்ல மனிதரை தான் வாழ்நாளில் எங்கேயுமே பார்த்தது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரண்டு பேருமே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போய் தன்னை அறிமுகப்படுத்துறாங்க. ஒருவர் சொல்றாரு, நான் வந்து அரசருக்கு திராட்சை ரசம் பிழிந்து கொடுக்கக்கூடிய ஒரு பொறுப்புல இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொருத்தங்க சொல்றாங்க, நான் அரசருக்கு சமையல் செஞ்சு கொடுக்கக்கூடிய அந்த பொறுப்புல இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேருமே தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க. இப்போ அந்த இரண்டு பேருமே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, நீங்க ரொம்ப பார்ப்பதற்கு ரொம்ப நல்ல மனிதராக தெரியுறீங்க, நாங்க ஒரு கனவு ஒன்று கண்டோம், அந்த கனவுக்கு நீங்க விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்போ வஹி வந்தது அப்படிங்கிறதுல இரண்டு கருத்துக்கள் உள்ளது. அதில் ஒன்று, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கிணற்றுல தள்ளிவிடப்பட்டாங்களே அப்பவே அவங்களுக்கு வஹி வந்துட்டு அப்படிங்கிறது ஒரு கருத்து.
இன்னொரு கருத்து, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சிறையில் இருந்தாங்கல்ல, அப்பதான் அவங்களுக்கு முதல் முதல்ல வஹி அறிவிக்கப்பட்டது அப்படிங்கிறது இன்னொரு கருத்து. இதுல யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் குழந்தையாக இருக்கும்போது அல்லாஹு தாலா குரான்ல சொல்றானே, அதாவது சூரா யூசுஃப்ல 15வது வசனத்துல, அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கிணத்துல தள்ளிவிடப்படும் போது அல்லாஹு தாலா சொல்றா, அதாவது இந்த இஸ்ரவேலர்கள், அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்கள் என்ன செயலை செஞ்சாங்களோ அந்த செயல்களுடைய அந்த விளைவுகளை அவங்க எல்லாருமே அறியாமல் இருக்கும் நிலையில நீ அவர்களுக்கு அறிவித்து கொடுப்பீர் அப்படிங்கிறத வஹியா அல்லாஹு தாலா சொன்னாங்களா, அதை வைத்துட்டு ஒரு சிலர் வந்து கிணத்துல வச்சு அவங்களுக்கு வஹி வந்துட்டு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் சூரா யூசுஃப்ல 6வது வசனத்துல வந்திருக்குமே, அதாவது சில விஷயங்களுடைய உட்கருத்துகளை புரிந்து கொள்ளும் வகையில அல்லாஹு தாலா உனக்கு அறிவித்து தருவான் அப்படின்னு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்லியிருப்பாங்க. இந்த ஹுஜ்ஜத் எப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு கிடைக்குதுன்னு சொன்னா அது சிறையில இருக்கும்போது தான். ஆனால் நான் ஏற்கனவே 87வது தொடரில் 40 வயதுல யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு வஹி வந்தது அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். குரான் அல்லாத வரலாற்று நூட்கள் இருக்கக்கூடிய செய்திகளை எல்லாத்தையுமே நம்ம 100க்கு 100 இது உண்மையான சம்பவம் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. எல்லா செய்திகளை பொறுத்தவரையில ஆய்வின் அடிப்படையில தான் நம்மளால சொல்ல முடியும். இப்போது இஸ்ஹாக் ரஹ்மஹுல்லா அவங்க வந்து 20 வயதுல வஹி வந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதே போன்று இக்ரிமா ரஹ்மஹுல்லா அவங்க வந்து 20 வயதுன்னு தான் சொல்றாங்க. அதே போன்று இமாம் சுய்தி ரஹ்மஹுல்லா அவங்க வந்து 30 வயதுன்னு சொல்றாங்க. அதே போன்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, கதாதா ரஹ்மஹுல்லா, அதே போன்று முஜாஹித் ரஹ்மஹுல்லா அவங்க எல்லாம் 33 வயதுன்னு சொல்றாங்க. அதே போன்று ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மஹுல்லா அவங்க குரான்ல இருந்து ஆய்வு செஞ்சு 40 வயதுன்னு சொன்னாங்க. இது எந்த மாதிரியான ஆய்வு அப்படிங்கிறது நம்ம 87வது தொடர்லயே நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் 20 அல்லது 21 வயதுல அவங்க சிறைக்கு செல்றாங்க. கிட்டத்தட்ட 9 வருடங்கள், அதாவது 30 வயசு வரைக்கும் அவங்க சிறையில தான் இருக்கிறாங்க. ஒரு சில கருத்துக்கள் 18 வயசுல யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சிறைக்கு சென்றாங்க அப்படிங்கிற மாதிரியும் இருக்கு. இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சிறையில இருக்கும் போதே அவங்க கனவுகளுக்கு விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி பார்த்தா ஒன்று இஸ்ஹாக் ரஹ்மஹுல்லா அவங்க சொன்னதை போன்று 20 வயதுல அவங்களுக்கு வஹி வந்திருக்கணும். அப்படி இல்லாட்டி இமாம் சுய்தி ரஹ்மஹுல்லா அவங்க சொன்னதை போன்று 30 வயதுல அவங்களுக்கு வஹி வந்திருக்கணும். அப்படி இல்லை ஹசன் அல் பஸ்ரி சொல்லக்கூடிய கருத்து தான் உண்மை அப்படின்னு சொன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் 20 வயதிலிருந்து 30 வயது வரைக்கும் சிறைக்கு சென்றிருக்க கூடாது. அந்த 30 வயதுக்கு மேலே தான் அவங்க சிறைக்கு போயிருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு 40 வயதுல தான் வஹி வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மஹுல்லா குரான்ல இருக்கக்கூடிய ஒரு வசனத்தை ஆதாரமா வச்சு சொல்றாங்க. அதனால தான் சொல்றேன், வரலாற்று செய்திகளை பொறுத்தவரையில நம்ம ஆய்வின் அடிப்படையில தான் நம்மளால சொல்ல முடியும். குரான்ல இருக்கக்கூடிய செய்திகளை தவிர மற்ற எல்லா செய்திகளையுமே இது 100க்கு 100 ஆதாரமானது அப்படிங்கிற மாதிரி நம்மளால சொல்லவே முடியாது. நிச்சயமாக வல்லாஹு யஅலமு அன்தும் லா தஅலமூன். சரி, இப்போது அந்த இரண்டு மனிதர்களும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அந்த கனவுக்கு விளக்கம் கேட்குறாங்க. சூரா யூசுப் 36வது வசனம், வதஹல மாஹு சிஜ்ன அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடன் சேர்ந்து இரண்டு வாலிபர்கள் அந்த சிறைக்கு போனாங்க.
ஃபதயான்.
கால அஹதுமா இன்னி அரானி அசிரு ஹம்ரா. அதாவது அந்த ரெண்டு பேர்த்தில் ஒருத்தங்க சொல்கிறாங்க, நிச்சயமாக நான் கனவு கண்டேன். அந்த கனவுல என்ன வந்துச்சுன்னு சொன்னால், அதாவது மதுவை பிழிகின்றதை போன்று கனவு கண்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது திராட்சை சாறை பிழிகின்றதை போன்று என் கனவுல வந்துச்சு அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. ஃபகாலல் ஆஹிரு இன்னி அரானி அமிலு ஃபௌக ரஅசி ஹுப்சன் தஅகுலு தைரு மின்ஹு. இப்போ இன்னொரு இளைஞர் கனவு கண்டதை யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. அதாவது தன்னுடைய தலையின் மீது ரொட்டிகள் சுமந்திருப்பதை போன்று அவற்றை பறவைகள் தின்று கொண்டிருப்பதை போன்று நான் கனவு கண்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
நபினா பி தஅவீலிஹி இன்னா நராக மினல் முஹ்சினீன்.
நீங்கள் இதனுடைய விளக்கத்தை எங்களுக்கு தெரிவிக்க வேண்டும், நிச்சயமாக உங்களை நல்ல மனிதராக நாங்கள் காண்கிறோம் அப்படின்னு அந்த ரெண்டு பேரும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. ஸோ அந்த ரெண்டு பேருமே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கனவுக்கு விளக்கம் கேட்டு போகிறாங்க. அதில் ஒரு இளைஞருக்கு, அதாவது ஒரு மனிதருக்கு என்ன கனவு வந்துச்சுன்னு சொன்னால், அவங்களுடைய கனவுல திராட்சை ரசத்தை பிழிந்து கொடுப்பதை போன்று கனவு கண்டேன் அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. அதே போன்று இன்னொரு மனிதர் தான் கனவு கண்டதை சொல்கிறாங்க. அது என்னன்னா, தன்னுடைய தலையின் மீது ரொட்டி இருப்பதை போன்றும் அதனை பறவைகள் கொத்தி தின்பதை போன்றும் கனவு கண்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
காலலா யஅதீகுமா தஆமுன் துர்ஸகானிஹி இல்லா நஅபஅதுகுமா பிதஅவீலிஹி கப்ல அன் யஅதியகுமா.
அந்த கேட்ட கேள்விக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த ரெண்டு பேர்ட்டையுமே பதில் சொல்கிறாங்க. இங்கு உங்களுக்கு உணவு வழங்கப்படுவதற்கு முன்பாகவே நான் இதன் விளக்கத்தை உங்களுக்கு கூறிவிடுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அந்த ரெண்டு பேருமே உணவு சாப்பிடக்கூடிய அந்த நேரத்தில் அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க போல. அதனால யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க, உங்களுக்கு உணவு வருவதற்கு முன்பாக நான் டக்குன்னு அந்த விளக்கத்தை நாங்கள் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த கனவிற்கான விளக்கத்தை சொல்வதற்கு முன்னாடி கொஞ்சம் அந்த ரெண்டு பேர்ட்டையுமே இஸ்லாத்தை பற்றி கொஞ்சம் தாவா பண்ணிட்டு இருக்கிறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த ரெண்டு பேர்கிட்ட என்ன தாவா பண்ணாங்கன்னா, தாலிக்குமா மிம்மா அல்லமனி ரப்பி இன்னி தரக்து மில்லத்த கௌமில்லா யுமினூன பில்லாஹி வஹும் பில் ஆஹிரத்திஹிம் காஃபிரூன். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க, அதாவது நான் கனவுக்கு விளக்கம் கொடுக்குறேனே, அந்த விளக்கம் கொடுப்பது வந்து அல்லாஹு தாலா எனக்கு கற்றுக் கொடுத்துள்ளான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க, லா யுமினூன பில்லாஹி வஹும் பில் ஆஹிரத்தி, அதாவது அல்லாஹு தாலாவை நம்பிக்கை கொள்ளாமலும் மறுமை நாளை ஏற்காமலும் இருக்கிறாங்களே அந்த சமுதாயம், ஹும் காஃபிரூன், அதாவது அவர்கள் காஃபிர்கள், அதாவது அவர்கள் இறை நிராகரிப்பாளர்கள். இன்னி தரக்தும் இல்லத்த கௌமி, நிச்சயமாக இவர்களுடைய இந்த மார்க்கத்தை நான் விட்டு விட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அல்லாஹு தாலாவை ஏற்றுக்கொள்ளாமல் மறுமை நாளை நம்பாமல் இருக்கக்கூடிய அந்த காஃபிரான சமுதாயத்துடைய அந்த மார்க்கத்தை நான் விட்டு விட்டேன் அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்றாங்க.
வத்தபஉ மில்லத ஆபாஇ இப்ராஹீம வ இஸ்ஹாக வ யாக்கூப்.
அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த ரெண்டு பேர்ட்டையுமே சொல்கிறாங்க, நான் என்னுடைய மூதாதையர்களான இப்ராஹிம், இஸ்ஹாக், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறைகளை பின்பற்றுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மா கான லனா அன் நுஷ்ரிக பில்லாஹி மின் ஷை, அதாவது அல்லாஹு தாலாவோடு எதையாவது இணை வைப்பது எங்களுடைய பணி அல்ல. ذَلِكَ மின் ஃபத்லில்லாஹி அலைஹின்ன வலன்னாசி வலக்கின்ன அக்ஸரன்னாசி லா யஷ்குரூன். இவை அனைத்துமே நம் மீதும் இந்த மனித குலத்தின் மீது அல்லாஹு தாலா பொழிந்துள்ள அருளாகும். ஆயினும் மக்களில் பெரும்பாலானோர் இதற்கு நன்றி செலுத்தவில்லை. இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த ரெண்டு சிறை தோழர்கள்ட்டையும் கேட்குறாங்க, யா சாயிபை சிஜினி அர்பாபுன் முத்தஃபர்ரிகூன ஹைருன் அமில்லாஹுல் வாஹிதுல் கஹார். என்னுடைய சிறை தோழர்களே, அதாவது பிராக்கெட்ல நீங்கள் சிந்திச்சு பாருங்க, என்னுடைய சிறை தோழர்களே, பலவேறு கடவுள்கள் சிறந்தவர்களா இல்லாட்டி எல்லாவற்றையும் அடக்கி ஆளுகின்ற ஏக இறைவன் அல்லாஹு தாலா சிறந்தவனா அப்படின்னு கேட்குறாங்க. மா தஅபுதூன மின் தூனிஹி இல்லா அஸ்மா அன் சம்மைத்துமுஹா அன்தும் வ அபாவுக்கும் மா அன்சல் அல்லாஹு பிஹா மின் சுல்தான். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க, அதாவது நீங்கள் அல்லாஹு தாலாவை விட்டு விட்டு நீங்கள் எதை கட்டுப்பட்டு வருகிறீர்களோ அவை அனைத்துமே உங்களுடைய மூதாதையர்கள் சூட்டி கொண்ட வெறும் பெயர்கள் மட்டும்தான். அதாவது நீங்கள் ஒரு சில சிலைகளுக்கு பெயர் வச்சிருக்கிறீங்களா, அதெல்லாம் வெறும் பெயர்கள் மட்டும்தான், அதை தவிர வேறு எதுவுமே இல்லை. அவற்றை நீங்கள் வணங்குவதற்கு அல்லாஹு தாலா எந்தவித ஆதாரத்தையுமே இறக்கி வைக்கவில்லை. இனில் ஹுக்மு இல்லா லில்லாஹ், ஆட்சி செலுத்தும் அதிகாரம் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாருக்குமே இல்லை. அமர அல்லா தஹபுது இல்லா ஐயா, அதாவது அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாருக்குமே கட்டுப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலாவே கட்டளையிட்டிருக்கின்றான். ஜாலிக தீனுல் கையிமு, இதுதான் முற்றிலும் நேரான வாழ்க்கை நெறியாகும். வலக்கின்ன அக்ஸரன் நாசி லா யஅலமூன், ஆயினும் மக்களில் பெரும்பாலானோர் அறியாமல் இருக்கிறார்கள். மொத்தத்தை மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த இரண்டு சிறை தோழர்கள்ட்டையும் தாவா பண்ணுறாங்க. இந்த இரண்டு சிறை தோழர்களுமே கனவுக்கு விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டபோது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சாப்பாடு வருவதற்குள்ள நான் உங்களுக்கு இந்த விளக்கத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அல்லாஹு தாலாவை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இந்த கனவிற்கான விளக்கம் சொல்லக்கூடிய அந்த இல்மெல்லாம் அல்லாஹு தாலா தான் எனக்கு கற்றுக் கொடுத்தான். அல்லாஹு தாலாவையும் மறுமை நாளையும் ஏற்காமல் இருக்கிறாங்களே அந்த காஃபிர்கள், அவங்களுடைய அந்த வழியிலிருந்து நான் வந்து விலகிவிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அவர்களுடைய மூதாதையர்கள், அதாவது இப்ராஹிம், இஸ்ஹாக், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இவங்க எல்லாத்த பற்றியும் சொல்கிறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த இரண்டு சிறை தோழர்கள்ட்டையும் சொல்கிறாங்க, நான் இப்ராஹிம், இஸ்ஹாக், யாக்கூப் அவங்க மூணு பேருடைய வழிமுறையை பின்பற்றுகிறேன். இப்போது தௌஹீதை பற்றி அந்த ரெண்டு பேர்கிட்டையுமே எத்தி வைக்கிறாங்க. அதாவது நானாக இருக்கட்டும், என்னுடைய தந்தையாக இருக்கட்டும், என்னுடைய தந்தையுடைய தந்தையாக இருக்கட்டும், அதாவது இப்ராஹிம், இஸ்ஹாக், யாக்கூப் இவங்க மூணு பேருமே என்னோட சேர்த்து நாங்கள் யாருமே அல்லாஹு தாலாவிற்கு இணை வைப்பது எங்களுடைய பணி அல்ல. இந்த மூணு பேர் மூலமாக வந்த சட்டங்கள், அந்த சுஹுஃப்கள், இது எல்லாமே நம் மீதும் மனித குலத்தின் மீதும் அல்லாஹு தாலா பொழிந்த அருளாகும் அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு மக்களில் பெரும்பாலானோர் அல்லாஹு தாலாவிற்கு நன்றி செலுத்தவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த இரண்டு சிறை தோழர்கள்ட்டையுமே ஒரு கேள்வி கேட்குறாங்க. அது எப்படின்னு சொன்னால், என்னுடைய சிறை தோழர்களே, நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பல கடவுள்கள் வந்து சிறந்தவர்களா இல்லை எல்லாவற்றையும் படைத்த அல்லாஹு தாலா சிறந்தவனா, அந்த ஒருவன் சிறந்தவனா அப்படின்னு கேட்குறாங்க. அல்லாஹு தாலாவை விட்டு விட்டு நீங்கள் வணங்கிட்டு இருக்கிறீங்களே, இந்த சிலைகள் எல்லாமே உங்களுடைய மூதாதையர்கள் சூட்டி கொண்ட வெறும் பெயர்கள் மட்டும்தான், இது எதுவுமே உண்மை அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்படி சிலைகளை வணங்குறீங்களே, அதற்கு ஏதாவது ஒரு ஆதாரம் உண்டா? அல்லாஹு தாலா இப்படி இறக்கி வச்சானா, அதற்கு ஏதாவது ஆதாரம் உண்டா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி ஒரு ஆதாரத்தையுமே அல்லாஹு தாலா இறக்கி வைக்கவில்லை. இப்போது இவ்வளோ நேரம் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த இரண்டு சிறை தோழர்கள்ட்டையுமே தௌஹீதுனா என்ன, ஷிர்க்குன்னா என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டு, இப்போது தௌஹீதே ஹாக்கிமியத் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தாவா பண்ணுறாங்க. இனில் ஹுக்மு இல்லா லில்லாஹ் அப்படின்னா ஆட்சி செலுத்தும் அதிகாரம் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாருக்குமே இல்லை. ஆட்சி செலுத்துவதில் இரண்டு வகைகள் ஒன்று, ஒன்று தக்குவீன், இன்னொன்று தஷ்ரீ ஷரியா. இரண்டை பற்றியுமே நான் என்னுடைய வீடியோக்களில் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ இதில் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க, ஆட்சி செலுத்தக்கூடிய அதிகாரம் அல்லாஹு தாலாட்ட மட்டும்தான் உண்டு. அல்லாஹ்வுடைய ஆட்சியை தவிர மற்ற எந்த ஆட்சிக்கும் மற்ற எந்த சட்டங்களுக்கும் மனிதர்கள் கட்டுப்படக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இதன் மூலமாகவே தெளிவாக புரியுது, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு தௌஹீதுடைய கவர்மெண்ட்டுக்கு கீழே தான் இருந்திருக்கிறாங்க. அவர்கள் ஒரு காஃபிரான கவர்மெண்ட்டுக்கு கீழே வேலை பார்க்கல அப்படிங்கிறதுக்கு இந்த வசனமே ஒரு ஆதாரமாக இருக்குது. அடுத்து சொல்கிறாங்க, அவனை தவிர வேறு யாருக்குமே கட்டுப்படக்கூடாதுன்னு அல்லாஹு தாலா கட்டளையிட்டிருக்கின்றான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கட்டுப்படுவது அப்படிங்கிறது வரும்போது நம்ம அல்லாஹு தாலாவுடைய சட்டத்திற்கு மட்டும்தான் கட்டுப்படணும். வெறுமன அல்லாஹு தாலாவை வணங்குவது மட்டும் இஸ்லாம் அல்ல. இதுதான் முற்றிலும் நேரான வழியாகும். ஆயினும் மக்களில் பெரும்பாலானோர் அறியாதவர்களாக இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் ரெண்டு பேர்ட்டையும் ஃபுல்லாக தாவா பண்ணிட்டு இஸ்லாம்னா என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டு அதற்கப்புறம் தான் அந்த கனவிற்கு விளக்கம் சொல்கிறாங்க. யா சாஹிபை சிஜ்னி, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க ரெண்டு பேர்ட்டையுமே சொல்கிறாங்க, என்னுடைய இரண்டு சிறை தோழர்களே, அம்மா அஹதுகுமா ஃபயஸ்பி ரப்பஹு ஹம்ரா. அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க ரெண்டு பேர்ட்டையுமே விளக்கம் கொடுக்குறாங்க. அந்த ரெண்டு பேர்த்தில் ஒருத்தர் எப்படின்னா, இதற்கு முன்னாடி இருந்ததை போன்று அரசருக்கு அவங்க மது ஊற்றி கொடுக்குற அந்த வேலைக்கு ரிட்டன் மறுபடியும் அந்த வேலையை செய்ய போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வ அம்மல் ஆஹரு ஃபயுஸ்லபு, அதாவது ஒருத்தருடைய தலைக்கு மேலே ரொட்டி இருந்துச்சு, அதை வந்து பறவைகள் கொத்தி தின்னும்ல, அந்த கனவுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. என்னன்னா, அந்த கனவு வந்தவர் வந்து சிலுவையில் அறையப்படுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒருத்தருக்கு வந்து எப்படி முந்தி மதுவை ஊற்றி கொடுக்குற வேலையில் இருந்தாங்களோ அதே போன்று மறுபடியும் அரசருக்கு மது ஊற்றி கொடுக்குற வேலைக்கே ரிட்டர்ன் போவாங்க. இன்னொருவர் வந்து சிலுவையில் அறையப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லாஹு அலம், இவர் தான் அந்த அரசருடைய சாப்பாட்டில் விஷம் கலந்துருக்கணும். ஃபதஅகுலு தைரு மிர் ரஹ்சி குதியல் அம்ருல்லதி ஃபீஹி தஸ்தஃப்தியானி. அதாவது அவர் அப்படி சிலுவையில் அறையப்படும் போது அவர்களுடைய தலையை பறவை கொத்தி தின்னும். நீங்கள் எந்த விஷயத்தை குறித்து விளக்கம் கேட்டீர்களோ அந்த விஷயம் தீர்மானிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க.
ஸோ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த கனவிற்கு விளக்கம் கொடுக்குறாங்க. அது என்னன்னு சொன்னால், யாருக்கு மதுவை பரிமாறியதை போன்று கனவு வந்ததோ அவங்க அதே வேலையை அரசருக்கு செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போன்று யாருடைய தலையில் ரொட்டி துண்டு இருந்து அதை பறவை கொத்தி தின்பது போன்று கனவு வந்ததோ அவர் சிலுவையில் அறையப்படுவார். அப்படி அறையப்படும் போது பிணம் தின்னி கழுகுகள் அவங்கள கொத்தி திங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது இந்த விளக்கத்தை கேட்ட உடனே ரெண்டு பேரும் பயந்து போய், நாங்கள் அப்படி ஒரு கனவையே பார்க்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க, நீங்கள் கனவு பார்த்தீங்களோ பார்க்கலையோ அதெல்லாம் ரெண்டாவது மேட்ரு, ஆனால் நான் சொன்ன விளக்கம் உங்கள் மீது தீர்மானிக்கப்பட்டு விட்டதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த செய்தியை சொன்னது இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு, அதே போன்று முஜாஹித் ரஹ்மஹுல்லா, அப்துர் ரஹ்மான் பின் சயீத் ரஹ்மஹுல்லா இவங்கெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த கனவிற்கு விளக்கம் சொல்லிட்டு அந்த ரெண்டு பேர்கிட்டையுமே ஒரு வேண்டுகோள் வைக்காங்க. வகால அல்லதி ظن அன்னஹு நாஜின் மின்ஹும் அத்குர்னி இந்த ரப்பிக்க, அதாவது உங்க ரெண்டு பேர்த்துல யாருக்கு தண்டனை கொடுக்கப்படலையோ, குறிப்பாக யாரு சிறையிலிருந்து விடுதலை ஆகுறீங்களோ அவங்க வந்து உங்களுடைய மன்னர்கிட்ட போய் சொல்லுங்க. அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எந்தவித தவறும் செய்யாம தானே அவங்க சிறையில் இருக்கிறாங்க, எனவே தவறே செய்யாம என்னை சிறையில போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை உங்க அரசர்கிட்ட போய் சொல்லிருங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த கனவிற்கு எப்படி விளக்கம் கொடுத்தாங்களோ அந்த விளக்கம் அப்படி நிறைவேறிவிட்டது. அந்த பினு அப்படிங்கிறவங்க விடுதலையாகி அரசர்கிட்ட பழையபடி அவங்க மது ஊற்றி கொடுக்குற அந்த பொறுப்புக்கு பழையபடி போகிறாங்க.